வஸல்லம் அவர்கள் கேட்ட இன்னொரு முக்கியமான ஒரு துஆ தான், அதாவது அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ் எனது உள்ளத்துக்கு உரிய இறையச்சத்தை தருவாயாக, வஸக்கிஹா அந்த கைரு மன் ஸக்காஹா, அதை நீ தூய்மைப்படுத்துவாயாக, தூய்மைப்படுத்துகின்றவர்களிலேயே நீதான் சிறந்தவ சிறந்தவன். அதே போன்று அந்த வலியுஹா வ மௌலாஹா, நீதான் அதற்கு பொறுப்பாளன், நீதான் அந்த உள்ளத்துக்கு பொறுப்பாளன் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டுவிட்டு, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா, பிரயோஜனம் இல்லாத அறிவை விட்டும் யா அல்லாஹ் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் கல்பின் லா யக்ஷா, இறைவனை அஞ்சாத இதயத்தை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் நஃப்ஸின் லா தஷ்பா, திருப்தி அடையாத மனதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வமின் தஅவத்தின் லா யுஸ்தஜாபு லஹா, பிரயோஜனம் அதாவது அங்கீகரிக்கப்படாத பிரார்த்தனையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, துஆ கேட்கிறாங்க. அப்ப அன்புள்ள சகோதரர்களே, துஆ கேட்டல் அடிக்கடி அல்லாஹ்விடத்துல சோர்வை இல்லாமல் ஆக்கணும் என்று துஆ கேட்கிறது இருக்குது. இது உற்சாகத்திற்கான மிக முக்கியமான வழிகளுள் ஒன்று என்பதை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, மறந்து விடக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, இதையெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? என்னதான் இருந்தாலும் நாங்களாக எழுந்து நிற்காது விட்டால், நாங்களாக எங்களோட உள்ளத்துக்குள்ள ஒரு போராட்டத்தை கொடுக்காது விட்டால், நாங்களாக எங்கள் மனதுக்குள் ஒரு தைரியப்படுத்தலை செய்யாது விட்டால், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு என்ன செய்ய போறதில்லை, வரப்போறதில்லை. ஒமை யுசப்பிர் சப்பரஹுல்லா, தங்களுக்குள் பொறுமையை வளர்த்து முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், பொறுமையை கொடுப்பான். அப்ப எங்களோட அன்றாட வாழ்க்கையில இந்த விஷயங்கள் எல்லாம் சிறந்த முறையில போகணும் என்றால் உற்சாக நேரத்தில் செய்ய வேண்டியது என்ன, சோர்வான நேரத்தில் செய்ய வேண்டியது என்ன, பிளான் பண்ணிக்கொள்ளணும், திட்டமிட்டுக் கொள்ளணும். அதே போன்று எங்களோட உற்சாக நேரத்தில் உள்ள திட்டங்களை செய்கின்ற பொழுது நல்ல நபர்களை ஆலோசனைக்காக என்ன செஞ்சு கொள்ளணும், நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த வேலையாக இருந்தாலும் சரி. அதே போன்று உள்ளத்தை வந்து அதுக்கு லேசான விஷயத்திலிருந்து பயிற்சி கொடுக்கணும். அது எதுக்கு பழகி போயிருக்குதோ அந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் நாங்கள் என்ன செய்யணும், ஆரம்பிக்க வேண்டும். பாவங்களை விடுகின்ற பொழுது அந்த உள்ள லேசா விடுறதுக்கு எதையெல்லாம் அவசரமா ட்ரை பண்ணுமோ அதை முதல்ல என்ன செய்யணும், விட வேண்டும். இப்படியான ஒரு பயிற்சி தான் எங்களை உற்சாகத்துடைய பகுதிக்கு என்ன செய்யும், கொண்டு போகுமே ஒழிய எடுத்தேன் என்று சில நாளைக்கு நான் முழுமையாக நூற்றுக்கு நூறு வீதம் மாற போகிறேன் யாரா பேசினாங்கடா அது மிகவும் சிலவங்க உளவியல் ரீதியாகவே பாதிக்கப்பட்டு என்ன செய்வாங்கன்னா, நான் முந்தி மாறல இப்ப நல்லா தொழுகிறேன் என்று முதலா நாளே சொல்லிடுவான். சுபகு தொழுது லுகர் தொழுதிருப்பாங்க, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் தொழாம இருந்து சுபகு லுகர் தொழுதிருப்பாங்க. முந்தி மாறல இப்ப நான் நல்லா தொழுகிறேன்னு அந்த ரெண்டுலயே அவருக்கு என்ன செஞ்சிடும், நான் இப்ப தொடர்ந்து தொழுறேன்னு நினைச்சேன். அப்ப பயிற்சி நினைக்க மாட்டாங்க இல்ல, மிச்ச கா மிச்ச காலம் போனால் தான் பயிற்சி வளரும் என்று நினைச்சே என்ன செய்யறாங்க இல்ல, பாக்குறாங்க இல்ல. அதோடு சேர்த்து இந்த பயிற்சியை நம்ம செய்யணும். எது? இரவு நேரத்தில் நல்ல முறையில் தொழுவது. அட்லீஸ்ட் ஒரு மூணு ரக்காத் வித்திரியா நம்ம தொழுவிக்கொள்ள பழக வேணும், எலும்பி தொழுவுறதுக்கு.
அந்த வித்திர தொழுது கொள்வது, சுபகு நேரத்தில் உரிய நேரத்தில் எழும்பி தொழுவது, உற்சாகத்தில் ஒரு போராட்டம் செய்யணும், அந்த மாதிரி செஞ்சுக்கிறது. காலையில் ஓத வேண்டிய துவா இருக்குது, இந்த துவாவை கேட்டுக்கொள்வது. அதே போன்று நாலாவது கட்டமாக அன்றாடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்சாகத்துக்கு துவா கேட்டாங்களே, அந்த துவாக்களை செய்து கொள்வது. எங்களது வாழ்க்கையில் உற்சாகம் என்கின்ற வழிமுறையை அதிகரிக்க எங்களுக்கு உற்சாகத்துக்கு பல வீரியமான அளவுகள் இருக்குது. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில மனிதர்களுடைய ஹிம்மத்தை நீங்க பாப்பீங்க, ஹிம்மத்துல் ஜிபால் தஹதி ஹிம்மத்துல் ரிஜால் தஹதிமுல் ஜிபால் என்றுவாங்க. சில மனிதர்களுடைய ஹிம்மத் உற்சாகம் மலையை என்ன செஞ்சிடும், உடைத்து விடும் என்று சொல்லுவாங்க. அந்த லெவல்ல உள்ள சில உற்சாகங்களை நீங்க பாப்பீங்க. அந்த உற்சாகங்களோட நாங்க ஒப்பிட்டோம்னா எங்க நிக்கிறோம்? நாங்க பார்க்கிறோம். அதாவது இமாம் இப்னு அசாக்கிர் எட்டாம் நூற்றாண்டு ஏழாம் நூற்றாண்டுடைய அறிஞர், எழுபத்தி சச்சம் பாகம் எழுதுகிறார். தாரீஹ் திமிஷ்க், திமிஷ்குடைய வரலாறு. எத்தனை பாகம்? எழுபத்தி சச்சம் பாகம், ஒரு லைப்ரரி. அதை படிச்சு முடிக்கிறதுக்கு வாழ்நாள் போதாது. அதை படிச்சு முடிக்கிறதுக்கு தானே அது வாழ்நாள் போதாது. அதை பிரிண்ட் பண்றவங்க எடுத்த காலம் இருக்குது, அது இருபது முப்பது வருஷம். ஆனா அவங்க சிம்பிளா என்ன செஞ்சாங்க, எந்த டைப்பும் இல்ல, கையால என்ன செஞ்சாங்க, எழுதி முடிச்சுட்டு போனாங்க. அந்த உற்சாகத்தை நினைச்சு பார்க்கலாமா? இப்ப நினைச்சு பாருங்க பாப்பா. அதை இமாம் புகாரியோட உற்சாகத்தை நினைச்சு பாருங்க பாப்போம். தாரீஹுல் கபீர் என்ற புத்தகம், இமாம் புகாரி சஹீஹ் புகாரி மட்டுமல்ல, தாரீஹுல் கபீர் என்ற புத்தகம் எழுதினாரு. எடுத்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பாகம் வரும் இந்த அளவுக்கு. புகாரியோட புகாரி எழுதுறே அவ்வளவு காலம் இதை எழுதிட்டு போனாங்க. இன்னும் சிலருடைய புத்தால் முகுனி என்று இமாம் இப்னு குதாமாவோட புத்தகம் இருக்கு. பார்த்தா மனசு என்ன செய்யும், இப்படி பார்த்துட்டீங்க தான் சொல்லுமே ஒழிய வாசிக்கிறதுக்குரிய அந்த மன உற்சாகங்களுக்கு அதை பார்க்க சோறு வருது. ஏன் முப்பத்தி ஆறு பாகம் விளங்கிட்டா? அப்ப இந்த மாதிரி அளவுக்கு புத்தகம் எழுதுறாங்கன்னு சொன்னால் அவர்கள் என்னது ரிசாலாண்டு அவனோட உற்சாகத்துக்கு ஒரு உதாரணமா இப்னு தைமியா என்ன செய்யறாரு, அதான் கபால தவாப் செஞ்சுட்டு இருக்கிறாம்ல, வாசித் பிரதேச பிரதேசத்தை சேர்ந்த ஒருவர் வந்து சொல்றாரு, அக்கீதாவை எழுதிட்டாங்க, இஸ்லாமிய அக்கீதாவை சுருக்கமா எழுதிட்டாங்க. ஒரு மூளைக்கு போனாரு, அசர் டு மகரிப் இருந்தாரு, அவசரமா எழுதி கையில கொடுத்தாரு. அதுதான் இன்றைக்கு சிலபஸ் அக்கீதத்துல் வாசித்தியா. எது மூளையிலிருந்து எழுதி கையில கொடுத்தது சிலபஸ். ஏன் நாலேஜ் வந்து முழுசா என்ன செஞ்சு இருந்தது, சிறையில் அடைக்கப்பட்டாரு. அர்ரத்து அலல் மன்தீகையின், எது இந்த மாதிரி லொஜிக் பேசுகின்றவர்களுக்கு மறுப்பு இவ்வளவு சைஸ் ஒரு புத்தகம் எழுதினார் ரிமாண்டுக்குள்ள இருந்து. இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ஒரு பிரயாணத்துல இருக்கக்குள்ள ஒரு புத்தகம் எழுதுறாரு, ஜாதுல் மஆத், இவ்வளவு பாகம், கிட்டத்தட்ட அஞ்சு பாகம். அப்ப இமாம் ஷாஃபி என்ன செய்யறாரு, ஒரு இஸ்லாமிய அகீதா நூல் எழுதுறாரு, அர் ரிசாலாண்டு, கொல் இந்த உசூலுல் ஃபிக்ஹ் நூல். அர் ரிசாலாண்டா கடிதம் அர்த்தம். இப்படி கடிதம், இப்படி கடிதம் எழுதினா இன்றைக்கு போஸ்ட்மேன் இதுல வரணும், விளங்கிட்டா? இவ்வளவு சைஸ் அந்த புத்தகம், அட பேர் கடிதம், அதான் அர்த்தம். ரிசாலான்ற கடிதம், ஒரு லெட்டர் மாதிரி இந்த அளவு சைஸ். இப்ப பாக்குற நேரத்துல உண்மையில என்ன செய்து ஆச்சரியமாக இருக்கு அந்தவர்களுடைய உற்சாகம் எல்லாம். அப்ப என்ன காரணமா இருக்கும்? அல்லாஹ் அவர்களுடைய நேரத்தில் பரக்கத்து செய்திருந்தான். பிரார்த்தனை உண்டு இல்லாம இது என்ன செய்யாது, நடக்காது. இமாம் இப்னு இமாம் இப்னு கதீர் அவர்கள் என்ன செய்யறாரு, அதாவது இப்னு கசீரை எழுத அல்லது ஒரு வரலாற்று நூலை எழுத எழுதுகின்ற நேரத்தில் அவர் வந்து குருடராகவே மௌத்தாரார். எழுத எழுத எப்படி விளக்குடைய வெளிச்சம் குறைஞ்சிட்டு போகுதோ அவருடைய கண் பார்வையும் குறைஞ்சு மௌ அதை குறைஞ்சிட்டு. பெரிய நூட்கள் பதினாலு, பதினெட்டு, இருபது, முப்பது, நாற்பது, எண்பது பாகமெல்லாம் இருக்குது. இமாம் இப்னு இமாம் தஹபியை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா சியரு அலாமி நுபலா அறிஞர்களுடைய வரலாறு புத்தகம் எழுதா இருபத்தி சச்சம் பாகம். அதோட நிப்பட்டினா பரவாயில்ல. அதுக்கு அடுத்து தாரீகுல் கபீர், அதாவது தாரீகுல் இஸ்லாமி என்று சொல்லி ஒரு புத்தகம். இப்படி நிறைய. என்ன எங்களுக்கு யோசனையா இருக்குன்னு சொன்னால், இவ்வளவு உற்சாகம் உள்ள மக்களாக என்ன செய்திருக்கிறார்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துடைய முன்னோடிகள். வணக்கங்கள்ல இருந்திருக்கிறாங்க, எழுத்துக்கள்ல இருந்திருக்கிறாங்க, ஆர்வத்தில் இருந்திருக்கிறாங்க, எல்லா விஷயங்களிலும் இருந்திருப்பதை நாங்கள் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த இஸ்லாம் என்று அறிவியல் துறையில் முன்னுக்க நிற்குது என்று சொன்னால், அறிவாற்றலிலும் ஆதாரபூர்வத்திலும் முன்னுக்க நிற்குது என்றால், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இந்த பின் சமுதாயம் சோர்வடைஞ்சதை போல ஆரம்ப சமுதாய சோர்வடைஞ்சு இருக்க இதெல்லாம் கிடைச்சிக்குமா? இதெல்லாம் எங்களை கையில கிடைச்சிருக்குமான்னு கேட்கிறேன். கணனி, கம்ப்யூட்டர், எல்லா டெக்னாலஜி வசதியோட என்ன சோம்பல் தெரியுமா? அப்படி சோம்பல், இவ்வளவு உற்சாகத்தோடையும் நிறைய பேர் கேட்கிறாங்க, என்ன சோர்வான டைமில் கம்ப்யூட்டர் கேம்ஸ் விளையாடலாமா? எப்படி சோர்வு போகுது கம்ப்யூட்டர் சோர்வு விளையாட, இஸ்லாமிய பாடல்களை கேட்கலாமா? பேஸ்புக்கில் உள்ள கேம்ஸ்களை விளையாடலாமா? கார்ட்டூன் பார்க்கலாமா? ஏன் சோர்வான டைம்ல அவங்களுக்கு உற்சாகம் வருதுன்னு நினைக்கிறாங்க, அது இன்னும் சோர்வாக்குதுன்னு அவங்க விளங்குறாங்க இல்ல. அதை பார்த்தா இன்னும் சோர்வாகுதுன்னு அவங்க விளங்குறாங்க இல்ல. அன்புள்ள சகோதரர்களை, இதெல்லாம் உற்சாகத்தை தரக்கூடிய வழிகள். எங்களுக்கு உற்சாகத்தை வளர்க்கணுமாக இருந்தால் முதலாவது உற்சாகத்தையும் சோர்வை நிர்வகிக்கணும். ரெண்டாவது மிக முக்கியம், அல்லாஹ்வுடைய துணை எங்களிடத்தில் இருக்கணும். நேரத்தில் பரக்கத்தை செய்ய சொல்லி இறைவனிடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நல்ல நிர்வாக முறைமை அல்லாஹு தாலா எமக்கும் எமது இயக்கங்களுக்கும் எமது தௌவா செயல்பாடுகளுக்கும் தர வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.